ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று ஆங்கில புத்தாண்டு தினம். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள் மற்றும் நமஸ்காரங்கள். இப்போது நாம் பார்க்க இருப்பது வேதங்களிலிருந்து உலக நல்வாழ்வுக்கான உலகளாவிய பிரார்த்தனை. இது லோகக்ஷேமத்துக்கான மகா மந்திரம்னு சொல்லலாம். அனைவருக்கும் நலம் வேண்டி சொல்லும் லோகக்ஷேம மந்திரம் முழு உலக நலனுக்காக சொல்ல வேண்டிய மந்திரம். உலகில் உள்ள ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான தேவைகள், ஒவ்வொரு விதவிதமான பிரச்சனைகள். இப்படி இருக்க அவரவர் தேவைகள் நிறைவேற, கஷ்டங்கள் நிவர்த்தியாக வேண்டியும் இன்று தொடங்கி இந்த ஆண்டு முழுவதும் அமைதியாகவும் இணக்கமாகவும் செல்வத்தோடும் செழிப்போடும் நிரம்பியதாகவும் எவரிடமிருந்து தேவைகள் இல்லாததாகவும் இருக்கட்டும் என்று வேண்டிக் கொண்டு பிரார்த்தனை செய்து அடுத்து உலக பொது நலம் வேண்டியும். இப்போது ஜனவரி 22ஆம் தேதி அயோத்தியில் பாலராமர் பிராண பிரதிஷ்டை செய்யப்பட உள்ளது. அதனால் அன்றைய தினம் அந்த குழந்தை வடிவிலான பாலராமரை வேண்டி அன்று மாலை சூரிய அஸ்தமனத்துக்கு முன் திருக்கார்த்திகை தீபத்தன்று எவ்வாறு அனைவரும் அவரவர் இல்லத்தில் விளக்கேற்றி கொண்டாடுவோமோ அதுபோல இந்த தினத்திலும் அனைவரும் நிறைய அகல் விளக்குகளை ஏற்றி வழிபட பாலராமரின் பேரருளால் யார் யாருக்கு என்னவெல்லாம் தேவைகளோ அவை அனைத்தும் பூர்த்தியாகும். அவரவர் கஷ்டங்கள் தீர்ந்திடும், சர்வ மங்களங்களும் வந்து சேர்ந்திடும் அந்த பாலராமரின் அருளாலே. அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்பதற்கேற்ப அவனது பிராண பிரதிஷ்டை நல்லபடியாக நடக்கவும் இது போன்ற சத்விஷயங்கள் எங்கும் தடையின்றி நடைபெற வேண்டியும் நாம் இன்று உலகம் முழுவதையும் வாழ்த்தி அமைதி மற்றும் உலகளாவிய நல்வாழ்வுக்காக இந்த மாபெரும் பிரார்த்தனை ஸ்லோகத்தை ஜபித்திடுவோம். இது இன்றைய தினம் மட்டும்தான் சொல்லணுமா? அப்படி இல்லை, தினமுமே சொல்லலாம். நாம இப்போ மந்திரத்தை பார்க்கலாம். ஒவ்வொரு மந்திரத்தையும் 2 முறை சொல்லி அதை அர்த்தத்தோட பார்க்கலாம். ஸ்வஸ்தி பிரஜாபிய பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேன மஹீம் மகீஷாக கோபிராமணேபிய சுபமஸ்து நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஸ்வஸ்தி பிரஜாபிய பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேன மஹீம் மகீஷாக கோபிராமணேபிய சுபமஸ்து நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஸ்வஸ்தி பிரஜாபிய பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேன மஹீம் மகிஷாக கோபிராமணேபிய சுபமஸ்து நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. இதன் பொருள், அரசர்கள் பூமியை நாட்டை நியாயமான முறையில் ஆட்சி செய்யட்டும், மக்கள் நலத்துடன் இருக்கட்டும், பசுக்கள் மற்றும் பிராமணர்கள் மங்களகரமாக இருக்கட்டும். ஏனெனில் அதுவே உலகத்துக்கு மங்களத்தை அளித்திடும். மேலும் அனைத்து உலகங்களும் மகிழ்ச்சியாக இருக்கட்டும். இதுதான் இந்த மந்திரத்தோட பொருள். இரண்டாவது, காலே வர்ஷது பர்ஜன்யக பிருத்திவி சஸ்ய ஷாலினி தேசோயம் க்ஷோபரஹிதக சஜ்ஜனா சந்து நிர்பயாகா, இத பிராமணா சந்து நிர்பயாகா அப்படின்னு சொல்லலாம். காலே வர்ஷது பர்ஜன்யக பிருத்திவி சஸ்யசாலினி தேசோயம் க்ஷோபரஹிதஹ சஜ்ஜனா சந்து நிர்பயாக. காலே வர்ஷது பர்ஜன்யக பிருத்திவி சஸ்யசாலினி தேசோயம் க்ஷோபரஹிதஹ பிராமணா சந்து நிர்பயாக. இதன் பொருள், இந்த பூமியில் சரியான நேரத்தில் பருவமழை பெய்யட்டும், பூமி பசுமையாக இருக்கட்டும், நம் நாடு பேரழிவுகளிலிருந்து விடுபடட்டும், பிரச்சனையின்றி வாழட்டும், உண்மையை அறிந்த அனைவரும் அச்சமின்றி இருக்கட்டும். அடுத்தது அபுத்ரா புத்ரிண சந்து புத்ரிண சந்து பௌத்ரிணக நிர்தனா சதனா சந்து ஜீவந்து சரதாம் சதம். அபுத்ரா புத்ரிண சந்து புத்ரிண சந்து பௌத்ரிணக நிர்தனா சதனா சந்து ஜீவந்து சரதாம் சதம். அபுத்ரா புத்ரிண சந்து புத்ரிண சந்து பௌத்ரிணக நிர்தனா சதனா சந்து ஜீவந்து சரதாம் சதம். இதன் பொருள், புத்திரன் இல்லாதவர்களுக்கு புத்திர பேர் கிடைக்கட்டும், மகனுடன் புத்திரர்களுடன் இருப்பவர்களுக்கு பேரன்கள் கிடைக்கட்டும், ஏழைகள் பணக்காரர்களாக இருக்கட்டும், அவர்கள் 100 ஆண்டுகள் வாழட்டும். இதுதான் இந்த மந்திரத்தோட பொருள். அடுத்தது ஸ்ரத்தாம் மேதா யசப் பிரக்ஞாம் வித்யாம் புஷ்டி ஸ்ரீயம்பலம் தேஜ ஆயுஷ்யம் ஆரோக்கியம் தேகிமே ஹவ்ய வாகன. ஸ்ரத்தா மேதா யசப் பிரக்ஞாம் வித்யாம் புஷ்டி ஸ்ரீயம் பலம் தேஜ ஆயுஷ்யம் ஆரோக்கியம் தேஹி மே ஹவ்யவாகன. ஸ்ரத்தாம் மேதா யசப் பிரக்ஞாம் வித்யாம் புஷ்டி ஸ்ரீயம் பலம் தேஜ ஆயுஷ்யம் ஆரோக்கியம் தேஹி மே ஹவ்யவாகன. இதன் பொருள், நம்பிக்கை, புத்திசாலித்தனம், புகழ், ஞானம், அறிவு, ஊட்டச்சத்து, ஆரோக்கியம், செல்வம் மற்றும் வலிமையையும் கொடுத்திடுங்கள். யாகத்தின் பலனாக எனக்கு பொலிவையும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் தருவாயாக. இதுதான் இந்த மந்திரத்தோட பொருள். அடுத்தது ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர் பவது, சர்வேஷாம் சாந்திர் பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர் பவது, சர்வேஷாம் சாந்திர் பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர் பவது, சர்வேஷாம் சாந்திர் பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது.
இதன் பொருள் அனைவரும் நலமாக இருக்கட்டும், எங்கும் அமைதி நிலவட்டும், எல்லா இடங்களிலும் இறையருள் நிறைய இருக்கட்டும், மேலும் எல்லா இடங்களிலும் நல்லது நடக்கட்டும். அடுத்தது சர்வே பவந்து சுகினஹ, சர்வே சந்து நிராமயாக, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்டித் துக்க பாக் பவேத். சர்வே பவந்து சுகினஹ, சர்வே சந்து நிராமயாஹ, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்டித் துக்க பாக் பவேத். ஓம் சர்வே பவந்து சுகினஹ, சர்வே சந்து நிராமயாஹ, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்டித் துக்க பாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி. இதன் பொருள் அனைவரும் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கட்டும், எல்லோரும் நோயின்றி நலமாக இருக்கட்டும், யாரும் கஷ்டப்படாமல் இருக்கட்டும், எவருக்கும் எந்த நேரத்திலும் துக்கம் வர வேண்டாம், எங்கும் அமைதி நிலவட்டும். இதுதான் இந்த மந்திரத்தோட பொருள். இது லோகக்ஷேமத்துக்கான மகா மந்திரங்கள் அப்படின்னு சொல்லலாம். இதை தினமுமே சொல்லலாம். இந்த தினத்துல சொல்லி அனைவரும் இந்த ஆண்டு முழுவதும் எப்போதும் நலத்தோடும் வளத்தோடும் வாழ பிரார்த்திக்கிறேன். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.